அது ஆய்வுக்கு உட்பட்டது. ஆனா நம்மளுடைய நூல்ல சேர மன்னனை புகழ்ந்து பாடுறதுக்கு ஒரு விஷயத்த, வரலாற்று விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த பா பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் நடக்கும் பொழுது தொய்வில்லாம போர் நடக்கிறதுக்கு பெருஞ்சோறு அளித்தவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேரலாதன் தான். அவருடைய புகழை பற்றி பாடும் பொழுது இந்த வரலாற்று புராணங்கள் கதை புராண கதைகள் பத்திலாம் இந்த பாடல்ல வந்து சொல்லப்படுது. இந்த பெரிய ஐம்பூதங்கள், இந்த ஐம்பூதங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறருடைய புக பிறருடைய பிழைகளை வந்து பொறுக்காது. அது போல இந்த பஞ்சபாண்டவர்கள் இரு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உன்னுடைய நாட்டில், அதாவது சேர நாட்டில் உள்ள பெரிய நிலப்பரப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதவன் எங்க தொடங்குறானோ ஆதவன் எங்க மறையிறானோ, அதாவது சூரியன் எங்க தொடங்குதோ எங்க மறையுதோ அந்த அளவுக்கு பெரும் நிலப்பரப்பை உடைய புகழுடைய சேர மன்னனே, நீ என்ன பண்ண அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐவரோடு சினம் கொண்டு நிலம் கை கொண்ட பொன்னால் ஆக்கிய தும்பை மாலை அணிந்த நூற்று வரும் போரிட்டு மாண்டனர். இந்த பஞ்ச பாண்டவர்கிட்ட கௌரவர்களான நூறு பேர் மாண்டு போயிட்டாங்க. இந்த போர்ல வந்து ரெண்டு மன்னர் ப ரெண்டு மன்னர் படைக்குமே, கௌரவர்களுக்கும் சரி பாண்டவர்களுக்கும் சரி, சோறளித்த தமிழன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேரலாதன் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு பாண்டவர்களும் நம்மளுக்கு கிடையாது, கௌரவர்களும் நம்மளுக்கு கிடையாது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும் தான். இருந்தாலும் ரெண்டு படை வீரர்களுக்கும் ஒரு தமிழ் மன்னன் சோறு போட்டிருக்கிறான் அப்படிங்கிறது மிக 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 பெருமைக்குரிய விஷயம்தான் அப்படிங்கிறது. அந்த பாடல் பாருங்க. மண் திணித்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழித்தலை ஈய தீயும் தீமுரணிய நீரும் வென்றாங்கு அப்படின்ற முதல் ஒரு ஐந்து அடியில கொடுத்துருக்குறாங்க. ஐம்பூதங்கள் பத்தி பேசுறாங்க. எப்படின்னா, மண் திணித்த நிலனும், இந்த நிலமானது எப்படி இருக்கு அப்படின்னா மண்ணெல்லாம் திணிச்சு இறுக்கி வச்சா எப்படி இருக்கும் அது போல இருக்கும். மண் திணித்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும், நிலம் ஏந்திட்டு இருக்கிறான். எதை ஏந்திட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வானத்தை ஏந்திக்கிட்டு இருக்கு. எவ்வளவு ஒரு கற்பனை. மண்ணை திணிச்சு வச்சிருக்க பூமியும் மேகத்தை தாங்கி, அதாவது வானத்தை தாங்கிட்டு இருக்கிற வானமும், அதாவது மண்ணும், நிலனேந்திய விசும்பும், நிலனை ஏந்திட்டு இருக்கிற கூடிய வானமும், விசும்பு தைவரு வழியும், விசும்பு தைவரு வழியும் அப்படின்னா அந்த வானத்துல மிதந்து மிதந்து வரக்கூடியது எதுவும் காற்று. அதான் விசும்பு தைவரு வழியும் வழித்தலை ஈயத்தீயும். இந்த காற்று அடிப்பதுனால என்னது காட்டு தீ பத்தி தான் நம்மளுக்கு நெருப்பெல்லாம் உண்டாகும் அப்படிங்கிறது தெரியும். அததான் சொல்றாங்க, வழித்தலை ஈய தீயும் தீமுரணிய நீரும். தீக்கு எதிர்பதம் எது? நீர். இந்த ஐம்பூதங்களும் ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பூதங்களுக்கு இயற்கை தான். அதுக்கு நம்ம தீங்கு செஞ்சா அது நம்மளை எப்படி பொறுக்காதோ அது போல போற்றார் பொறுத்தலும் சூழ்ச்சியது அகலமும் வழியும் தரலும் அழியோ அழியும் உடையோய். இந்த பஞ்சபூதங்களை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா நல்லா இருப்போம். அதுக்கு ஏதாவது கேடு விழிச்சோம்னா நம்ம என்ன ஆவோம்? நம்ம பாதிப்பு தான் அடைவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, நின் கடற் பிறந்த ஞாயிறு பெயர்த்து நின் வெண்தலை புணரி குடகடல் குளிக்கும். அதாவது உன்னுடைய எல்லை பரப்பு சேரலாதா, உன்னுடைய எல்லை பரப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நின் கடற் பிறந்த ஞாயிறு பெயர்த்து, உன்னுடைய நாட்டுல உள்ள கடல்ல தான் சூரியன் உதிக்குது. அதுல இருந்து நின் வெண்தலை புணரி குட குட கடல் குளிக்கும். அது மறையிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய கடல் பகுதியில தான் மறையுது. யானர் வைப்பின் நன்னாட்டு பொருண வான வரம்பனை நீயோ பெருமை. உன்னுடைய புகழை நம்ம சொல்லிட்டே போலாம். அலங்குழை புரவி ஐவரோடு சினையி, அந்த ஐவரோடு சினையி நிலந்தலை கொண்ட பொலம்பூந் தும்பை ஈரைம் பதின்மரும் பொருது கலந்து ஒழிப்ப. அதாவது பாரத போரை பத்தி சொல்றாங்க. ஐவரோடு சினையே, ஐவரோடு இந்த பஞ்சபாண்டவர்களோடு சினந்து கொண்டவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலந்தலை கொண்ட பொலம்பூ தும்பை, தும்பை மாலையை அணிந்த ஈரம் ஈர ஐம்பது மரும் பதின்மரும். அது ஈரம்பதுன்னா எவ்வளவு? நூறு. அந்த நூறு பேரும் பொருது கழித்து ஒழிய இந்த ஐவரோடு இருக்கிறக்கூடிய ஆஹ் பஞ்சபாண்டவர்களுடைய சினம் தாங்காம ஈர ஈரம் பதின்மரும் பொருது களத்து ஒழிய அந்த நூறு பேரும் அந்த போர்க்களத்துல மாண்டு போனாங்க. அதுக்கு ரெண்டு பேருக்குமே சரிதான், ஆஹ் பஞ்சபாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி. பெருஞ்சோற்று மிகுபதம் வரையாது கொடுத்தோய். யாருமே வந்து பாத்தீங்கன்னா பசியில இருக்க கூடாது அப்படின்றதுக்காக நீயா இருந்தன்னா நீயா இருந்தன்னா யா எல்லாருக்கும் உணவு குறையாத கொடுத்தவன் நீ. பால் புளிப்பனும் பாலிரளும் நாள் வேத நெறி திரியனும் தெரியா சுற்றமொடு முழுது விளக்கி நடுக்கின்றி நிலையரோ அத்தை அடுக்கத்து சிறுதலை நம்பி பெருங்கண் மாப்பின்னை அந்தி அந்தணர் அருங்கடன் இருக்கும் முத்தி விளக்கில் துஞ்சும் பொற்கோட்டு இமயமும் பொதியமும் போன்றே. அது மட்டும் இல்ல, நீ சுவைமிக்க பால் வந்து தன்னுடைய இனிமையை இழந்து புளிப்பதாயினும் பகல் ஒளியிலிருந்து இருள் இருண்டு போனாலும் நான்மறை பொருளும் முறை தவறி போனாலும் தாம் நிலையில் தவறாத அமைச்சர் முதல் முதலானோரோடு நீண்ட நெடுங்காலம் துயரின்றி மலைச்சரிவுகளில் சிறிய தலையுடைய மான் குட்டிகளுடன் பெரிய கண்களை உடைய பெண்மானங்கள் அப்பொழுதிலே மந்திரன் கடங்கடி கழிக்க அந்தணர்கள் வளர்க்கும் வேள்வி தீயின் ஒளியையே விளக்காக கொண்டு கண் வளரும் நலமிக்க நலம் பொருந்திய பொன்முடைய உடைய பொதிய மலையும் போல நீ வாழ்வாயாக. அந்த மன்னனை புகழ்றாங்க. இப்படி நீ பாரத போர் நடக்கும் போது இப்படியெல்லாம் சோறிட்ட மன்னனே, பால் கூட ஒரு ஒரு நேரத்துல பாலை போல நம்ம எடுத்துக்காட்டு சொல்லுவோம், பாலை போல குணமுடையவன்னு சொல்லுவோம். பால் கூட ஒரு காலத்துல புளிச்சு போகக்கூடும். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, பகல் கூட இரவுல வந்து ஒளி இழந்து போயிரும். நான்கு மறைகள் சொல்றாங்க, வேதம் சொல்றாங்க, அது கூட முறை தவறினாலும் தவறும். தன்னுடைய த நிலையில தவறாத இருக்கக்கூடிய அமைச்சர்களோட நீங்க இருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல, நீண்ட நெடுங்காலம் உன்னுடைய மலைச்சரிவில சிறிய தலையுடைய மானு தன்னுடைய குட்டிகளோட மகிழ்ந்திருக்கு. அந்த பொழுதுல இந்த மந்திர கடன்களுக்கு இந்த ஆரியர்கள் என்ன பண்றாங்க, அப்படி அந்தணர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேள்வி தீ வளர்க்குறாங்க. அந்த ஒளியை கொண்டே ஆஹ் உன்னுடைய நலம் பொருந்திய நாடானது பொதிய மலையும் எப்படி இருக்குமோ அது போல வளம் மிக்க நாடா வந்து உன்னுடைய நாடானது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்க பாரத போரையும் சொல்லிட்டாங்க. இவருடைய கொடை சிறப்பு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணா ஒண்ணு ஆஹ் பாண்டவர்களுக்கு சாப்பாடு போட்டு சோறு போட்டிருக்கணும், இல்ல கௌரவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதரவா இருந்தாங்கன்னா கௌரவர்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கோம். ரெண்டுமே இல்லாம ரெண்டு பேருக்குமே சோறு போட்ட தமிழன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருஞ்சோறு அளித்த சேரன் தான் அப்படிங்கிறத அழகா இந்த இரண்டாவது பாடல் வரலாற்று கருவூலம் இரண்டாவது பாடல்ல நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் பற்றி பதிவு அப்படி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுல இருந்து சேரன் யாரு, பாண்டவர்கள் யாரு, கௌரவர்கள் யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். சோறு போட்டவன் ஒரு தமிழன், அதை அனுபவிச்சவங்க யாருன்னு உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. சிறிய விலை சிறிய இடைவெளிக்கு பிறகு அடுத்த பாடல் தொடரும்.